என்னடா மண்டையில் முடி இல்லையே நினைக்காதீங்க, கட்டிங் பண்ணிட்டு வந்தேன். கட்டிங் பண்ணுறதுனா நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பான கட்டிங்கில் ஹேர் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு சைடு நாங்கள் கொஞ்சம் புளிங்கோ மாதிரி அடித்தா முடி இப்படி தான் இருக்கும். இது கொஞ்சம் டிசைனுக்காக விட்டுருக்கேன், நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கணும். இப்படி என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்டிங்கிற வார்த்தையை நம்ம தப்பாக்கி விட்டோம். கட்டிங்கிற வார்த்தையை மட்டும் தப்பாக்கி விட்டோம்னா அப்படி கிடையாது. இப்போ ஒரு படம் டியூடுன்னு ஒரு படம் வந்துச்சு. நீங்கள் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மொதல் சீன்லேயே சொல்கிறப்ப தாலியை கட்டிட்டு ஒரு பொண்ணை தாலியை வச்சு பார்க்காத, தாலிக்கு பின்னாடி இருக்கிற மனசை பாருன்றான். ரொம்ப அருமையான கருத்து. ஆனால் அந்த தாயோடு என்ன பண்ணுறான்னா சீனில் வைக்கிறான், அந்த பொண்ணு முட்டி போடுது. அவன் சொல்கிறான், எனக்கு பான் வீடியோஸில் வரா மாதிரி இருக்குங்க. ஏன்டா ஒரு பொண்ணை இப்படி தான் காமிப்பியாடா? உன் ஒய்ஃபோ இல்லைனா உங்கள் லவ்வரோ உனக்கு ஒரு வாட்டி இப்படியே ப்ரொபோஸ் பண்ணுறாங்கன்னா உனக்கு அப்படி தான் சொல்ல தோணுமா? நீ வீட்டில் அப்படி தான் பேசுவியா? ம் ஒரு பொண்ணை ஒரு தமிழ் பெண் மாதிரி இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து வாயில சரக்கு ஊற்றி விட்றான் கல்யாணத்தில். உன் கல்யாணத்தில் அப்படி தான் பண்ணுவியா? இது பார்த்து கைத்தட்ட நல்லா இருக்கு நண்பா, ஆனால் நீ நிஜத்தில் உனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த முட்டி போடுறங்கிறது, அக்காங்கிற வார்த்தை உண்மையாலேயே உனக்கு ஒரு அக்கா, மூத்த அக்காவோ இல்லை ஒரு இளைய சகோதரியோ இருந்தால் அக்காங்கிற வார்த்தையை நீ கொச்சப்படுத்த மாட்டேன். ஏன்னா இந்த அக்காங்கிற வார்த்தையும் கேவலப்படுத்தி விட்ட. அவன்லாம் எப்படிடா நம்ம ஹீலிங் கிளாஸில் நம்ம ஹீல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இல்லை. நம்ம நாத்திகவாதி கிடையாது, இருந்தாலும் நம்ம ஹிந்துத்துவவாதி கிடையாது. அதனால் இந்த அரசியலை பற்றி நம்ம பேச வேணாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எவ்வளவுதான் கூவி கூவி கூப்பிட்டாலும் யாரும் நம்ம நம்ம வேலையை நம்ம ஒழுங்கா பார்த்துட்டு செஞ்சுட்டு முயற்சி பண்ணோம்னா தானா வரும், நிச்சயமா வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க.